வணக்கம். இப்போ அந்த எலக்ட்ரான் ஜம்ப்பு, அப்புறம் வந்து புரோட்டான் ஜம்ப்பு, நியூட்ரான் ஜம்ப்பு. இந்த நியூட்ரான் ஜம்ப்பு இனியன் தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்துகிறார். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பிளாக் ஹோலை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறப்ப அவங்க போய் இந்த அவங்க படிக்கிற படிப்போடு சேர்த்து ப்ராஜெக்ட் ஒர்க்கும் செஞ்சு காமிச்சிருக்கு. அப்புறம் நாம் இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்காக செய்கின்ற பொழுது எல்லாமே இது வந்துடும்.
ம்.
அப்போ அந்த புரோட்டான் ஜம்ப்புங்கிறது ஏற்கனவே வந்து நீல் போர் கண்டுபிடிச்சார்.
ஆ.
நீல் போர் என்னது?
ஆ.
நீல் போர் கண்டுபிடிச்சிட்டு 1913 கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் வந்து சார்ஜ் குரோவ்னு அவர் மேரோ குரோவ், அவர் ரஷ்யக்காரர். அவர் என்ன பண்ணுறாரு தெரியுமா? புரோட்டான் டன்னலிங் கண்டுபிடிக்கிறார். என்னது?
புரோட்டான்.
டன்னலிங். டன்னலிங்லேயே வேற ஒன்றும் இல்லை, தொலைச்சிட்டு போகிறது. என்னது?
ஆ, டனல் பண்ணிட்டு.
டனல்னால் வேணும் இல்லை, ஓட்டையை போட்டு போகிறது.
ம்.
ஓட்டையை போட்டு பஞ்சுக்குள்ளே ஓட்டை போட்டு புழு போகிற மாதிரி போகிறது. அப்படி இருக்குது. அது எங்கே இருக்குது? குவாண்டத்தில் நடக்குது அது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், ஏன் ரீசார்ஜ் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கிறோம்.
ம்.
ஏன் அப்படின்னா என்னங்க, அப்போ இங்கே நியூட்ரான் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஜம்பை ரிவர்ஸில் ரிலீஸ் பண்ணுது.
ரீசார்ஜ் ஆகுது.
என்னது?
ம். ரிவர்ஸ்ல.
அதனால தான் எனக்கு 6 வோல்ட்டுலேருந்து இரவெல்லாம் எரிஞ்சிட்டு 3 வோல்ட்டுக்கு வந்துடுது.
ம்.
திருப்பி அரை மணி நேரம் கழித்து பார்த்தா எதுக்கு நீ ரீசார்ஜ் ஆகணும் அது அப்படின்னா தன்னுடைய ஆற்றலை வந்து திருப்பி உள்ளே கொண்டு போகிற நியூட்ரான் ரிவர்ஸ் அடிக்குது. நியூட்ரான் என்னக்குது?
ரிவர்ஸ் அடிக்குது.
அப்போ இங்கே 3 வந்துடுது. நீ அடிப்படை துகள் 3 தானே.
ஆமா.
சப்பாட்டோமேட்டிக், இதுவே சப்பாட்டோமேட்டிக் பார்ட்டிகல் தான். Electron, neutron, proton, electron, neutron, proton. இப்போ எலக்ட்ரானை பற்றி பேசிட்டானுங்க, புரோட்டானத்தை பற்றி விஞ்ஞானி பேசிட்டு, நியூட்ரானை பற்றி நான் தான் பேசுகிறேன். என்னது? நியூட்ரானா ப்ரூஃப் பண்ணுறேன் நான். என்ன பண்ணுறேன் அப்படின்னா என் பேட்டரியை, என்னுடைய இது பேட்டரி, இது ஜென்ரேட்டர்.
ம்.
அப்போ யூனிவர்ஸிலே ஜென்ரேட்டிங்கில் தான் இருக்குது. யூனிவர்சல்
ஜென்ரேட்டிங்ல.
ஜென்ரேட்டிங்கில் இருக்குது. அது ஜென்ரேட் பண்ணுது, ஸ்டோர் பண்ணும், ரிலீஸ் பண்ணும், எல்லாமே பண்ணுது. என்னது? ஜென்ரேட்டும் பண்ணும், ஸ்டோரும் பண்ணும், ரிலீஸும் பண்ணும்.
ம்.
இந்த 3 நம்மளுக்கு பண்ணுது. ஃபிசிக்கலாகவும் இருக்கும், கெமிக்கலாகவும் இருக்கும், அப்புறம் பயாலஜிக்கலாகவும் இருக்கும். என்னது?
ம். பயாலஜிக்கலாவும் இருக்கும்.
ஆமாம், உடம்பு புரோட்டால தான் இயங்கிட்டு இருக்குது, நம்ம ஃபைபரில் தான் இயங்குது. உடம்பு ஒரு ஃபைபரில் தான். கெமிஸ்ட்ரி இருக்குது, ஃபிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குது, பயாலஜி இருக்குது, மெக்கானிக்கல் எல்லாம் உடம்பு தான். இது இயற்கை கண்டுபிடிச்ச உடம்பு. அதனால தான் நாம் என்ன பண்ணுறோம் இப்போ, நம்ம இது எளிமையானது, நம்ம வந்து எளிமையாக அடிச்சுட்டு போயிடலாம். அப்படி அங்கே போய் நீ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மிஷின் ஒன்று வாங்கி வச்சுக்கோ.
ம்.
எந்த மிஷின்? பிரிண்டிங் மிஷின் ஒன்று வாங்கி வச்சுக்கோ. நம்ம வாங்கி வச்சுருக்கோமா, வாங்கிட்டு நம்ம அனுப்புறதுல தினம் 2-3 காப்பி எடுத்து எல்லாத்துக்கும் என்ன பண்ணுற, எப்போ டைம் கிடைக்கும் கொடுக்குற வாத்தியார்கள்லாம் கொடுத்துருவோம், மாணவர்களுக்கு கொடுத்துட்டே இருக்க வேண்டியது. நீ கொடுக்க கொடுக்கவே என்னமா கொடுத்துக்கிட்டே இருக்க, நம்ம மண்டையில் ஏறுது. எவனாவது 4 பேர் படித்து பார்த்துட்டானா என்ன ஆயிரும்? இது கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி கொடுக்க கொடுக்க அவனுக்கு தெளிவாயிரும். அப்போ வந்து ஓ இப்படி ரிலீஸ் ஆகுது, நீ செஞ்சு காமிச்சுன்னு வச்சுக்கோங்க. நீ செஞ்சு காமிச்சிட்டா
அது உறுதியாயிரும்.
ஆமாம், அதுதான் நம்ம பண்ண போகிறோம். சரியா? அப்புறம் வந்து பேசிக்கலாம், அதை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.
சார்ஜ் ம்.
இப்போ என்ன பார்த்த நீ? இப்போ நம்ம என்ன ஒரு சோதனை பண்ணி பார்த்தோம்? என்ன சோதனை பண்ண?
இப்போ அந்த நம்ம அந்த செல்லு இதுல வந்து கருந்துளை
கருந்துளை, செயற்கை கருந்துளை, அது artificial black hole.
artificial black Whole.
இதில் artificial miniature black hole பண்ணியாச்சு. சரி. ஆ
அதுல வந்து இப்போ நான் சோதனை பண்ணி பார்க்கும்பொழுது மல்டிமீட்டர்ல வச்சு பார்க்கும்பொழுது 6.25 வோல்டேஜ் கிட்ட காட்டுதுங்க.
ஆ ஆ
இப்போ வந்து நீங்க என்ன சொன்னீங்கன்னா நைட் ஃபுல்லா இரவு ஃபுல்லா எரிச்சதா சொல்றீங்க. அப்ப எரிக்கும் பொழுது அது 3ஆ வந்துருச்சு, 3 வோல்டேஜ், அதாவது 50% குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்க.
ம்
இப்போ அதை கழட்டி விட்டுட்டு இப்போ நீங்க மறுபடியும் இன்னைக்கு காலையில தான் மறுபடியும் என் முன்னாடி சோதனை பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் அதே 6.25க்கு வந்திருக்கு அப்படின்னு.
சரி. ம்
அப்போ வந்து ரீசார்ஜ் ஆயிருக்குது அப்படின்னு நாம அந்த இடத்துல வந்து ப்ரூவ் பண்றோம்.
ஆ ஆ
ஆக்கவும் செய்யுது, அதை அழிக்கவும் செய்யுது, அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த 6.25 வந்து அது காக்கவும் செய்யுது அப்படின்னு வந்து நாம நிரூபிக்க முடியும்.
ஆ ஆ
இந்த சின்ன சோதனை மூலமா இது எல்லாமே நம்மளால பண்ண முடியும்.
அப்படின்னா நாம் எலிமெண்ட் உருவாக்கவும் முடியும். எலிமெண்ட்டை ஆமாம், எலிமெண்ட் ஏற்கனவே ஆர்டிஃபிஷியல் கோல்டு செஞ்சுருக்கானுங்க.
உருவாக்க முடியும். ம்.
ஆர்டிஃபிஷியல் கோல்டு செஞ்சு அது செலவு அதிகமாகறனால நம்ம விட்டுட்டாங்க. அப்போ நம்ம எலக்ட்ரிசிட்டி இதில் கொண்டு வந்து நாம் வந்து எதிர்காலத்தில் வந்து மெட்டலாக்சைடு பண்ணி பார்க்கின்ற பொழுது, ஏற்கனவே மெட்டலாக்சைடு பண்ணி பார்த்துட்டார் இல்லையா?
ம்.
அதே மாதிரி நாம் இன்னுமே கூடுதல் எது எது மேக்னெட்டிக் எஃபெக்ட் இருக்கிற எல்லாமே மேக்னெட்டிக் எஃபெக்ட் இருக்கும். எல்லா அந்த மேக்னெட்டிக் எது சீப்பாக இருக்கோ, எது மலிவாக இருக்கோ, எது கேவலமாக கிடைக்குதோ அதை வைத்துக்கொண்டு மெட்டலாக்சைடு பண்ணோம்னா நம்ம எல்லா மக்களுக்கு வந்து 1000 வாட்ஸ் வந்து 1000 ரூபாய்க்கு, அந்த 1000 வாட்ஸ் ஒரு யூனிட் வந்து 1000 ரூபாய்க்கு தயாரிக்கிற மாதிரி கொண்டு வந்துடலாம்.
ம்.
அப்புறம் ஒரு மனிதனுக்கு குறைஞ்சபட்சம் 2000 வாட்ஸ் தேவை ஒரு நாளைக்கு. நாம் வந்து குறைஞ்சபட்சம் அதிகபட்சமாக 10,000 ரூபாய் செலவில் 2000 வாட்ஸ் கொடுத்துடலாம். அதிகபட்சமாக
10,000 செலவு 2000 வாட்ஸ்.
அந்த 2000 வாட்ஸ் ஹைட்ரஜனும் இலவசமாக கொடுத்துரும். ஹைட்ராக்சைடு இந்த மருந்து மாத்திரை நோய்களை இன்னைக்கு கட்டுப்படுத்துகிற அந்த ஹைட்ராக்சைடும் கொடுத்துரும், ஹைட்ரஜனும் கொடுத்துரும். ஹைட்ரஜனை வந்து வெளியே எடுத்து நாம் கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஹைட்ரஜன் வெளியே எடுத்து நம்ம மாய்ச்சர் பண்ணிடலாம். மாய்ச்சர் பண்ணிட்டோம்னா ஏதோ ஒரு ஆர்கான் உள்ளே வந்து காற்றுல இருக்கிற நைட்ரஜனையோ, காற்றுல இருக்கிற வந்து ஆக்சிஜனையோ, காற்றுல இருக்கிற ஆர்கானையோ, காற்றுல இருக்கிற கார்பனையோ, நாலுமே இந்த ரேஷியோ இருக்குது. அதை உள்ளே கலந்து நாம் என்ன பண்ணலாம், அந்த மந்தவாயு பண்ணி விட்டுறலாம்.
ம்.
மந்தவாயு பண்ணோம்னா இதே கொடுத்துடலாம். 10,000 ரூபாய்க்கு நீ வந்து எலக்ட்ரிசிட்டியும் எடுத்துக்கலாம், 10,000 ரூபாய்க்கு ஹைட்ரஜனும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இதுதான் விஞ்ஞானம். அப்போ இது வரைக்கும் நோபல் பரிசு பெற்றவங்க யாருமே மக்களுக்கு மலிவாக எதுவும் கண்டுபிடிச்சி கொடுக்கல.
ம். ம்.
நாம் என்ன பண்ணுறோம், 10 ரூபா செலவில் நிரூபிச்சாச்சு, நோபல் பரிசு வாங்கினா உலகம் சொன்னபடி கேட்கும். அதுதான் நம்ம இலக்கு. என்னதான் கல்விங்கிறது.
அது
இப்போ எங்கே கல்வின்னா அறிவாளிகள் ஒத்துக்கணும். அப்புறம் மக்கள் அரச அறிவாளி ஒத்துக்கிட்டா அப்புறம் அரசாங்கம் பாடு, நம்ம பாடு. நம்ம மலிவாக கடிச்சு நான் கண்டுபிடிச்சி கொடுக்குற தத்துவத்தை முதல்ல கண்டுபிடிக்கணும். அதை செய்முறையாகவும் செஞ்சு காமிச்சிட்டோம். செய்முறையாகவும் இனி வந்து அதாவது நியூட்ரான் ஜம்ப்புங்கிறது நம்ம கண்டுபிடிக்கிறோம்.
செஞ்சு காமிச்சு.
நியூட்ரான் ஜம்ப் ஆகிறப்ப ஃபோட்டான் ரிலீஸ் ஆகுது, ஃபோட்டான் ரிலீஸ் ஆகுது அல்லது அப்சார்ப் ஆகுது, என்ன வேணால் வச்சுக்கலாம். அப்படித்தான் நீல்ஸ் போர் சொல்கிறாரு. ஒன்றா ஃபோட்டான் ரிலீஸ் ஆகணும் அல்லது அப்சார்ப் ஆகணும், ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
ஆக்கலும் அழித்தலும் ரெண்டு. அவர் ஆக்கலும் சொல்கிறாரு, அழித்தலும் சொல்கிறாரு. நாம காத்தலும் சொல்கிறோம். என்னது? அப்போ ஆக்கல் அழித்தல் காத்தல் மூணு நம்மளால முடியும்.
காத்தல் சொல்றோம்.
எதிர்காலத்தில் இந்த நோபல் பரிசின் மூலமாக நம்ம கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். தெய்வத்தால் ஆகாதெனினும்
தனிமையை விட்டு போயிட்டு.
நன்றி. போகிறோம்.